இப்போ உங்க குழந்தைகளுக்கு புதன் செவ்வாய், புதன் KETHU, புதன் சனி இருக்கிறத எப்படி முடிவு பண்ணலான்றதுக்கு ஒரு சின்ன க்ளூ கொடுக்கிறேன். நெற்றியில் முடி விழுந்தால் அவர்களுக்கு புதன் KETHU சேர்க்கை. இவர்கள் எப்போதுமே வந்து பாத்தீங்கன்னா கல்வியில் ஞாபக மறதியும் கல்வியில ஒரு பெரிய முன்னேற்றமற்ற குழந்தைகளாகத்தான் இருப்பார்கள். வயது முதிர்ந்த தோற்றம் போல் தோலினுடைய தன்மை இருக்கிற அமைப்புகள் இருக்கிற குழந்தைகளுக்கு புதன் சனி சேர்க்கை கட்டாயமா இருக்கும். இவங்களும் கல்வியில் மேம்பட. இந்த நாக்கினுடைய சுவை எந்த உணவில் அவர்கள் அதிக ஈடுபாடோடு இருக்கிறார்களோ அதை பொறுத்து அவர்களுடைய அறிவினுடைய வளர்ச்சியும் மந்தத்தன்மையும் மாறுபடும். அப்போ ஒருவருடைய உணவு முறையை வைத்து ஓம் ஐ நம இந்த மந்திரமும் குழந்தைகளுக்கு வந்து செஸ்னட் பட் அப்படின்னு கொடுக்கும் பொழுதும், இப்ப நான் சொன்ன கிரக சேர்க்கைகள் உள்ள குழந்தைகள் இருக்காங்க தெரியுமா, இவர்கள் எல்லாம் நம்ம சொல்றத உள்வாங்கி கிரகித்து.
தைப்பூசம் 2025 முன்னிட்டு பிப்ரவரி 9, 10 2 நாட்கள் பிரம்ம முகூர்த்த வேளையில் நடக்க இருக்கிற இந்த வகுப்புல கலந்து கொள்ள ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செய்து கொள்ளவும்.
சிவஸ்கந்தா ஜோதிட குருகுல இறையடியார்களுக்கு வணக்கம். வரப்போற எக்ஸாமினேஷன் படிக்கிற குழந்தைகளுக்கான ஸ்பெஷல் எபிசோட் நிறைய நேயர்கள் கேட்டிருந்தாங்க. நம்மளுடைய கடந்த குழந்தைகளுக்கான பதிவு ஒன்று போட்டிருந்தோம், புத ஆதித்ய யோகத்தை பத்தி. நிறைய பேருக்கு அது பிடிச்சது. நிறைய குழந்தைகள் கிட்ட நிறைய மாற்றங்கள் இருக்குன்னு குருஜி கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். குருஜி வணக்கம்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
வெகு விரைவில் போர்டு எக்ஸாம்ஸ் வரப்போகுது குருஜி. பெற்றோர்களுக்கு எல்லாருக்குமே கவலை, குழந்தைகள் நல்லா படிக்கிறாங்க, ஞாபகம் இல்லை, இந்த வாட்டி எல்லாருமே நல்லா தேர்வில் எழுதணும். இது போர்டு எக்ஸாம் மட்டும் இல்லை, காலேஜ்க்கு என்ட்ரன்ஸ் எழுதுறவங்க, அதே மாதிரி பெரிய லெவலில் இது மாதிரி ஐஏஎஸ் படிக்கிறவங்க, ஐபிஎஸ் படிக்கிறவங்க, வெளிநாட்டுக்கு போகிறவங்க, இவங்க எல்லோருக்குமே ஒரு ஸ்பெஷல் பதிவு இது அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். எக்ஸாம்ஸ் வரப்போகுது, அவங்களுக்கு இந்த ஒரு வழிபாடு, இந்த ஒரு மந்திரம் குழந்தைகள்கிட்ட பெரிய மாற்றத்தை கொண்டு வரலாம். அதை தாண்டி இன்னும் உங்களுடைய ஸ்பெஷல் டச் இருக்கு, அவங்கள எப்படி மாற்றணும் அப்படிங்கிறது அதற்கான பதிவு குருஜி.
அதாவதுமா, பொதுவா ஜாதகத்துல கிரகிக்கும் தன்மை அப்படின்றத சொல்லக்கூடிய கிரகம் யாருன்னா புதன் தான். நம்ம ஒரு விஷயம் படிக்கும் பொழுதும் சரி, பார்க்கும் பொழுதும் சரி, அதை முழுவதுமாக கிரகித்து மூளைக்கு அனுப்பி பதிய வைக்கக்கூடிய பொறுப்பு யாருக்கு இருக்கிறது என்றால் இந்த புத பகவானுக்கு இருக்கிறது.
இந்த புத பகவானோடு நேரடியாக சூரியன் பார்வை விழுவதோ, குருவினுடைய பார்வை விழுவது, சுக்கிரனுடைய பார்வை விழுவது என்பது வெகு சிறப்பு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த புத பகவானோடு எக்காரணத்தை முன்னிட்டும் சனியினுடைய இணைவோ, புத பகவானோடு கேதுவினுடைய இணைவோ, புத பகவானோடு செவ்வாயுடைய இணைவோ இருந்தால் கட்டாயமாக அவர்களுக்கு ஞாபக மறதியும் கிரகிக்கும் தன்மையில, அதிலும் குறிப்பாக படித்து மனனம் செய்து புரிந்து கொள்ளக்கூடிய திறன் அப்படின்றது குறைவா இருக்கும் அப்படின்னு நாம எடுத்துக்கலாம். அப்போ இந்த மூன்று கிரக சேர்க்கை உள்ளவர்களுக்கு கவனச்சிதறல்களும் சிந்தனை ஒரு நிலை இல்லாத அமைப்பும் ஏற்படும். இப்ப நம்ம பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது அவர்களுடைய சிந்தனை எங்கேயோ போயிட்டு இருக்கிற மாதிரியான மனநிலை இருக்கும். இப்போ உங்க குழந்தைகளுக்கு புதன் செவ்வாய், புதன் KETHU, புதன் சனி இருக்கிறத எப்படி முடிவு பண்ணலான்றதுக்கு ஒரு சின்ன க்ளூ கொடுக்கிறேன். இப்போ புதன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நெற்றி பகுதியை குறிக்கும். இந்த நெற்றி பகுதியில சில குழந்தைகள் என்ன பண்ணுவாங்கன்னா முடியை எப்பொழுதுமே என்ன பண்ணுவாங்கன்னா இப்படி மறைத்த மாதிரி ஒரு ஹேர் ஸ்டைல் வச்சிருப்பாங்க.
மறைத்த மாதிரி
ரெண்டாவது, எப்போதுமே தன்னுடைய கைகளால் முடியை இந்த மாதிரி என்ன பண்ணிட்டே இருப்பாங்கன்னா கோதிக்கொண்டே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சோ இந்த இடத்துல நெற்றி என்பது புதன், முடி என்பது KETHU. சோ நெற்றியில் முடி விழுந்தால் அவர்களுக்கு புதன் KETHU சேர்க்கை. இவர்கள் எப்போதுமே பாத்தீங்கன்னா கல்வியில் ஞாபக மறதியும் கல்வியில ஒரு பெரிய முன்னேற்றமற்ற குழந்தைகளாகத்தான் இருப்பார்கள். இது மொத விஷயம். ரெண்டாவது, அடிக்கடி தன் கைகளால் முடியை அடிக்கடி டச் பண்றவங்களுக்கும் இந்த தன்மை இருக்கும். இது முதல் கிரக சேர்க்கை. ரெண்டாவது, புதன் சனி அந்த கிரக சேர்க்கை இருந்தால் இவர்கள் எப்பொழுதுமே வீட்டு முறை உணவை தவிர்த்து விட்டு வெளி உணவுகளை மட்டுமே இரவு நேரத்தில் அதிகம் உண்பர். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? அதற்கு அடுத்தபடியாக அந்த பேசக்கூடிய மொழியில் ஒரு திக்குவாயும் ஒரு வழவழுப்பான தன்மையும் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. இவர்கள் எல்லாம் கட்டாயமாக இரவு நேரத்தில் உடலுக்கு கெடுதலான உணவுகளை, உதாரணமாக ஃப்ரைடு ஐட்டம்ஸ் எல்லாமே எண்ணெயில் பொரித்த உடலுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய உணவு முறைகளை எடுக்கிற அத்தனை குழந்தைகளுடைய ஜாதகத்திலும் புதன் சனி சேர்க்கை இருக்கும். இதனால் இவர்களுக்கு கட்டாயமாக பொடுகு மற்றும் ஸ்கின் தொடர்புடைய பிரச்சனைகளை, வயது முதிர்ந்த தோற்றம் போல் தோலினுடைய தன்மை இருக்கிற அமைப்புகள் இருக்கிற குழந்தைகளுக்கு புதன் சனி சேர்க்கை கட்டாயமா இருக்கும். இவங்களும் கல்வியில் மேம்பட மாட்டார்கள். அடுத்து புதன் செவ்வாய் இந்த கிரக சேர்க்கை இருப்பவர்கள் புதன்னா படிப்பு, செவ்வாய்னா உடல் ஆரோக்கியம். சோ அறிவுக்கும் உடல் திறனுக்கும் என்டையர் ஆப்போசிட். இவங்க எப்போதுமே என்ன பண்ணுவாங்கன்னா விளையாடுறதுல மட்டும்தான் குறிக்கோளா இருப்பாங்க, புத்தகத்தை எடுக்கவே மாட்டாங்க.
எடுக்கவே மாட்டார்.
இவர்கள் எப்பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய நெற்றியில வந்து தழும்பு, அதாவது வெட்டுப்பட்ட தழும்பு கட்டாயமா இருக்கும். கை விரல்கள் அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது நகங்கள்ல வந்து சொத்தை ஏற்படுதல் அல்லது நகத்தை வந்து அதிகமா வளர்க்கிறது, இது எல்லாம் இந்த புதன் செவ்வாய் காம்பினேஷன்ல வரும். இந்த அறிகுறிகள் எல்லாம் உங்க குழந்தை இடத்தில் இருந்தால் கட்டாயமாக அவர்கள் கல்வி நிலையில் உயராமல் இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த கிரக சேர்க்கை எல்லாம் மாறுவதற்கு நாம சூரியனையும் குருவையும் சுக்கிரனையும் செயல்படுத்த வேண்டும். ஏன்னா அந்த சூரியன், குரு, சுக்கிரன் என்பவர்கள் முக்கூட்டு கிரகங்களாக நமக்கு வந்து சொல்லப்படுது.
எப்பவுமே.
அப்போ நல்ல ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். சூரியன் அப்படின்னா கோல்டு மெடல், புரியுதுங்களா?
ம். ஆமாம்
சுக்கிரன் அப்படின்னா வெள்ளி, அதற்கு அடுத்தபடியா புதன் அப்படின்னா வெண்கலம்.
ஆமாம்.
இது மூன்று தான் பிரைஸ்.
பிரான்ஸ். ஆமாம்.
ஓகேவா? இந்த மூன்று கிரகங்களை நாம நம்மளுடைய லைஃப்ல அப்ளை பண்ணிட்டோம்னா இந்த உலகத்துல நம்மளை விட ஒரு பெரிய சாதனையாளர்கள் யாருமே இல்லை.
இல்லை.
இந்த மூன்று கிரகங்களுடைய அப்ளை ஆனவங்களுடைய ஹேர் ஸ்டைலை நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கும். அவங்க ஏற்றி தான் தலையை வந்து சீவுவார்கள். அந்த ஸ்கின் டோன்ல ஒரு ஒளிவு மறைவு கூட இருக்காது. அந்த உணவு முறையில ரொம்ப கண்டிப்பான நிலையில இருப்பாங்க. ஏன் குருஜி படிப்புக்கும் உணவையும் ஏன் குருஜி கனெக்ட் பண்றீங்க அப்படின்னு கேட்டா, நாக்கு என்பது புதன்.
ஆமாம்.
இது இல்லைன்னா நம்ம பேசவே முடியாது. அப்போ இந்த நாக்கினுடைய சுவை எந்த உணவில் அவர்கள் அதிக ஈடுபாடோடு இருக்கிறார்களோ அதை பொறுத்து அவர்களுடைய அறிவினுடைய வளர்ச்சியும் மந்தத்தன்மையும் மாறுபடும். அப்போ ஒருவருடைய உணவு முறையை வைத்து ஒருவருடைய அறிவு திறனை நம்மால் கணக்கிட முடியும்.
முடியும். ம்.
புரியறதுங்களா? அப்போ இந்த இடத்துல இதையெல்லாம் நாம கவனித்து பார்க்கணும். சரி, இப்ப இந்த தேர்வுல அதிகப்படியான வெற்றி பெறுவதற்கு நாம் என்ன செய்தால் சிறப்பா இருக்கும் அப்படின்னா, மந்திரபூர்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா புதனுடைய மறுவடிவம் யாருன்னா சரஸ்வதி தேவி.
ஆமாம்.
இந்த சரஸ்வதி தேவியை நீங்க கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா கையில வந்து வீணை வைத்திருப்பது நமக்கு நல்லாவே தெரியும்.
தெரியும்.
யாருக்கு வந்து வலது மூளை இடது மூளை இரு மூளையும் சரிசமமாக செயல்படுகிறதோ அவர்களுக்குத்தான் நினைவு திறன் என்பது அதிகமா செயல்படும். அப்போ இந்த வீணை வாசிக்கிறவங்க, கீபோர்டு வாசிக்கிறவங்க, டீ மாஸ்டர் இவங்களெல்லாம் கவனிச்சு பார்த்தா ரெண்டு பிரைனுமே ஈக்குவலா இருக்கும். இப்ப வீணையுடைய தன்மை நம்ம நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, நாக்கு புதன்னு சொன்னா நாக்குக்கு நடுவுல ஒரு கோடு இருக்கும், கவனிச்சிருக்கீங்களா? அது வந்து வலது மூளை இடது மூளை தன்மையை நமக்கு சொல்றது.
ஆமாம், இருக்கும்.
இப்ப மூளை அப்படின்னு இருக்குன்னா மூளையை ரெண்டு பகுதியை பிரிக்கிறத நீங்க கவனிச்சிருப்பீங்க.
ஆமாம் ஆமாம், பாத்திரம்.
அது வலது மூளை இடது மூளையை சொல்றது.
இடது மூளை.
அப்போ வலது கண் வலது மூளையும் இடது கண் இடது மூளையும் இயக்குறது என்பதை புரிஞ்சுக்கோங்க. அப்ப என்ன இந்த இடத்துல நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும்னா, இந்த நாக்கு, இந்த கண், இந்த மூளை, இது மூணுக்குமே ஒரு பெரிய கனெக்ட் இருக்கு. இதற்கு ஒரு குறிப்பிட்ட வேர்டை நம்ம வைப்ஸா கொடுத்தோம்னா இந்த நரம்பு மண்டலம் சீராக வேலை செய்யும் என்று நம்மளுடைய முன்னோர்கள் வேதத்தின் அடிப்படையில் நமக்கு அறிவுறுத்தி இருக்கிறார்கள். அதனுடைய மந்திரத்தை பீஜ மந்திரம் என்ற அடிப்படையில் நமக்கு சொல்லி இருக்கிறார்கள். அந்த பீஜ மந்திரத்தின் பெயர் என்னன்னா ஐம்.
ஐ இம். இந்த ஐம் என்ற பீஜ மந்திரம் சரஸ்வதியினுடைய கடாட்சத்தை அதிகப்படுத்தக்கூடிய மந்திரம். நம்ம I'm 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 அந்த மாதிரி சொல்லுகின்ற பொழுது நம்மளுடைய நரம்பினுடைய தன்மை, மூளையினுடைய திறன் சிறப்பாக மேம்பட்டு கிரகிக்கக்கூடிய செயலும் ஒரு விஷயத்துல கவனம் சிதறல் ஏற்படாமல் உள்வாங்கக்கூடிய அமைப்புகள் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. அது மட்டுமல்லாத இந்த ஐமுடைய லேட்டஸ்ட் டெக்னாலஜியுடைய ஃப்ளவர் மெடிசன், இதுக்கு மருத்துவ முறை அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் அந்த மெடிசனுடைய நேம் என்னன்னா செஸ்ட்நட் பட்.
ம்.
செஸ்ட்நட் பட் இது வந்து கவனத்தை வந்து சிதறடிக்காம ஒரே நிலையில மனதை குவிப்பதற்கு உதவி செய்யும். அப்போ ஓம் ஐம் நம இந்த மந்திரமும் குழந்தைகளுக்கு வந்து செஸ்ட்நட் பட் அப்படின்னு கொடுக்கும் பொழுதும், இப்ப நான் சொன்ன கிரக சேர்க்கைகள் உள்ள குழந்தைகள் இருக்காங்க தெரியுமா, இவர்கள் எல்லாம் நம்ம சொல்றத உள்வாங்கி கிரகித்து மறுத்து பேசாமல் இந்த படிப்பை வந்து மேம்படுத்துவதற்கான எல்லா வாய்ப்புமே இருக்கு. இன்கேஸ் உங்க குழந்தைங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா, இந்த புதன் சனி சேர்க்கை இருக்க குழந்தைங்க சொன்ன இல்லையா, ஸ்கின் அலர்ஜி பசங்க, நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா இந்த டேண்ட்ரஃப் ஸ்கின் அலர்ஜி இருக்கிற பிள்ளைகளை கவனிச்சீங்கன்னா ஹார்ட் ஒர்க் ரொம்ப ஓவரா இருக்கும்.
ஆமா ஆமா.
ஆனா இந்த இடத்துல மார்க்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கும்.
ம். அவுட்புட் கம்மியா.
இப்ப கிட்டத்தட்ட வந்து 10 மணிக்கு படிச்சு 4 மணி வரையும் படிப்பாங்க, நைட்டு ஃபுல்லா படிப்பாங்க, நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ மார்க்ஸ் வராது. இதுதான் புதன் சனியை குறிக்கும். ஸோ இவர்கள் எல்லாமே எதுல கோட்டை விடுவாங்கன்னா, ஒரு பேராகிராஃப் இருக்குன்னா அதுல ஒரு பிளஸ் போடுறதுக்கு தான் 5 மார்க்குன்னு இருக்கும். அந்த பிளஸ்ஸை விட்டுட்டு மற்ற எல்லாத்தையும் எழுதி வைப்பாங்க.
ஓகே.
இந்த ஒரு ஒரு பாயிண்ட்ல ஒரு ஒரு மார்க்ஸ் என்ன ஆயிடும்னா மிஸ் ஆயிடும்.
மிஸ் ஆயிடும்.
ஸோ அதை எல்லாத்தையுமே கவனச்சிதறல்னு நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா எடுத்துக்கலாம், தாழ்வு மனப்பான்மை அப்படின்னு எடுத்துக்கலாம். இதை தீர்க்கிறது எல்லாமே செஸ்ட்நட் பட்டும் அதோடு கூடிய இந்த ஐம் என்ற பீஜமும். அப்ப இந்த மந்த்ராவை நம்ம எப்படி ப்ரொனவுன் பண்ணலாம் அப்படின்னா ஓம் ஐம் நம. இதை நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு எல்லோ கலர் ஷீட்ல ரெட் கலர் பென்ல எழுதலாம், அல்லது எல்லோ கலர் ஷீட்ல கிரீன் கலர் பென்ல ஒரு 108 டைம்ஸ் எழுதி அதை நம்ம கண்ணை மூடி அந்த ஓம் ஐம் அப்படின்றத நம்ம இமேஜா நம்ம என்ன பண்ணோம், நம்ம மனநிலைக்கு கொண்டு வரணும். அந்த ஐம் என்ற லெட்டர் வந்து எழுதும் பொழுது எப்படி இருக்கும் என்ற அந்த பீஜ அக்ஷரத்தை நம் கண் முன்னாடி ஒரு உருவமாக கொண்டு வரும் பொழுது உண்மையிலேயே நம்ம உடல்ல மாற்றம் ஏற்படுறத நம்ம கண்கூடாக பார்க்கலாம். அது மட்டும் அல்லாது தேர்வு எழுதக்கூடிய காலகட்டத்தில் எக்காரணத்தை முன்னிட்டும் எண்ணெயில் பொரித்த உணவு, அதிக காரமான உணவு, அதே போன்ற அதிகப்படியான பால் சம்பந்தப்பட்ட உணவுகளை எடுப்பதை தவிர்ப்பது நன்று. இந்த தேர்வு காலகட்டத்தில் அதிக இனிப்பு, அதிகப்படியான எண்ணெயில் பொரித்தது, அதிகப்படியான காரம், அசைவ உணவுகள் எடுக்கின்ற பட்சத்தில் கட்டாயமாக அவர்களுடைய மூளைத்திறனில், அதுவும் குறிப்பா அதை இரவு நேரத்தில் எடுத்தா நிச்சயமா அவங்களுடைய லைஃப்ல அந்த மூளை வந்து சுறுசுறுப்பாக செயல்படாது. அதற்கு மாற்றாக கீரை, பழங்கள், இந்த ரத்தோட்டத்தை வந்து எளிமையாக சீக்கிரம் டைஜஷன் ஆகக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொண்டால் அந்த சக்தி மிக பெருசா இருக்கும். யாருக்கு பெரிய நெற்றி இருக்கிறதோ அவர்கள் வந்து மிகப்பெரிய கிரகிக்கக்கூடிய நினைவாற்றல் பெற்றவர்கள். இப்ப நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், வேதம் படிக்கக்கூடிய பண்டிதர்கள் அந்த காலகட்டத்துல நம்ம பெரியவர்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நிறைய அந்த எக்கனாமிக்ஸ் காமர்ஸ்ல எல்லாம் பெரிய ஆளா என்ன பண்ணுப்பாங்கன்னா இருந்திருப்பாங்க.
ம்.
இவங்களெல்லாம் கவனிச்சு பாத்தீங்கன்னா இவங்களுடைய ஹேர் ஸ்டைல் இதுக்கு மேலதான் முடி இருக்கும், இங்க முடியே இருக்காது.
ஆமா ஆமா, இருக்காது.
அப்போ தனக்கு இருக்கக்கூடிய சின்ன நெற்றியை பெரிய நெற்றியாக மாற்றி அதுல வந்து இறைவனுடைய திலகத்தையும் இறைவனுடைய குறியீட்டையும் தரித்து அந்த சூரியனுடைய கதிர்வீச்சை நேரடியா புதன் என்ற நெற்றியின் மேல விழ வைத்து புத ஆதித்ய யோகமாக ஹேர் ஸ்டைல் வச்சிருந்ததுனால தான் 4 வேதத்தையும் கரைத்து குடித்தார்கள்.
மாற்றி. ஆமாம்.
எப்பேற்பட்ட அந்த கால் கணக்கு, அரக்கா கணக்கு எல்லாம் மாறுனுச்சு. இப்ப அந்த ஹேர் ஸ்டைலை வைங்கன்னா யாராலையும் வைக்க முடியாது. அதை வந்து ஒரு சிலர் அந்த வேதத்தின் மீது பக்தி இருப்பவர்கள் இருக்காங்க தெரியல. இன்னைக்கு நார்மலான பசங்க அதை செய்யறது கிடையாது. ஆனா நார்மலா படிக்கிற பசங்களுக்கு எந்த அளவிற்கு ஒட்ட முடி நறுக்கி விடுகிறீர்களோ அந்த அளவிற்கு உங்கள் குழந்தைகள் பள்ளி கல்வியில் மேம்படும். இப்ப நீங்க ஐஏஎஸ் எடுத்துக்கோங்க, ஐடில ஹையர் பொசிஷன் எடுத்துக்கோங்க, பேங்க்ல மேனேஜர் லெவல் எடுத்துக்கோங்க, எல்லாருடைய ஹேரையும் போய் நீங்க ஃபர்ஸ்ட் பாருங்க.
ம்.
பார்த்துட்டு வந்து ஏன் அவங்க உயர்ந்திருக்காங்கன்றது உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பாக.
ஏன்னா இதுதான் ஃபர்ஸ்ட் டிசிப்ளினா அங்க சொல்லி தரப்படுது. அந்த டிசிப்ளினுக்கு பின்பக்கம் இருக்கிறது இந்த புதனுடைய உச்சத்தன்மை தான்.
ம். ம்.
அப்போ இன்னைக்கு படிக்காத குழந்தைகளுடைய ஹேர் ஸ்டைல நீங்க நல்லா பாத்தீங்கன்னா அதுலயே நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
ஆமாம்.
அப்போ இது எல்லாமே வந்து புதனை வலுப்படுத்த. அப்போ இதெல்லாம் நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணும் பொழுது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இதுக்குரிய பர்டிகுலரான டெம்பிள் ஏதாவது இருக்கான்னா இருக்கு.
ம்.
இப்போ புதன் என்றால் கிரகிக்கும் தன்மை, சந்திரன் என்றால் மனம். இந்த ரெண்டு கிரக சேர்க்கையும் நமக்கு கொடுப்பது புதன் சந்திரன். இப்போ இதை வந்து நம்ம ஒரு தெய்வ வடிவா பார்க்கணும்னா நம் சிவபெருமான் ஆலயத்தில் இருக்கக்கூடிய விஷ்ணு துர்க்கை, இந்த விஷ்ணுவோடைய அம்சமாக விஷ்ணுவோடைய ஆயுதத்தை ஏந்தி இருக்கக்கூடிய விஷ்ணு துர்க்கையை வழிபட நமக்கு கல்வி, கேள்வி, கிரகிக்கும் தன்மை, மனனம் செய்யும் தன்மை மிக சிறப்பாக இருக்கும்.
ம்.
இந்த தெய்வத்திற்கு வந்து நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால், பெற்றோர்கள் ஏற்றி வாரிசுகளுக்காக வழிபாடு செய்யும் பொழுது நல்ல மேன்மையான பலன்கள் இருக்கும்.
ம். ம்.
அவரவர் அருகாமையில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு செல்வது நன்று.
ம்.
அதுதான் நல்ல மாற்றத்தை வந்து மாணவர்களுக்கு ஏற்படுத்தும். இந்த வழிமுறைகளெல்லாம் செயல்படுத்துறது ரொம்ப நல்லதுமா.
அருமையா சொல்லியிருக்கீங்க குருஜி. இது வந்து ஒரு பொதுவான ஒரு விஷயம். நீங்க சொன்ன அறிகுறிகள்லாம் இந்த காலகட்டம் இருக்கக்கூடிய எல்லா குழந்தைகள்ட்டையும் இருக்கும். இது பேரண்ட்ஸ் அப்சர்வ் பண்ணியிருப்பாங்க. ஆனா பேரண்ட்ஸ்க்கு என்னன்னா, என் குழந்தையோட ஜாதகத்துல புதன் இந்த இடத்துல அமைப்பா இருக்கே, அப்ப நான் குறிப்பிட்ட இந்த கோவிலுக்கு போய் இந்த மந்திரம் சொல்றதுனால என்னுடைய குழந்தைக்கு நல்ல ஒரு மதிப்பெண் கிடைக்கும், நல்ல இடத்துல ஒரு பிளேஸ்மெண்ட் கிடைக்கும் அப்படின்னா, இப்போ பெற்றோரோட எதிர்பார்ப்பு என்னன்னா, நீங்க ஒவ்வொன்றுத்துக்கும் கிளாஸஸா போட்டு அவங்க வாழ்க்கையில நிறைய பேர் வாழ்க்கையில மாற்றம் ஏற்பட்டிருக்கு. இந்த எக்ஸாமுக்காக குழந்தைகளுக்காக நீங்க ஏதாவது பண்ண மாட்டீங்களான்ற எதிர்பார்ப்பு கமெண்ட்ஸ்ல நிறைய பெற்றோர்கள் கேட்டிருந்தாங்க. இதற்கு உங்களுடைய பதில் குருஜி.
அதாவதுமா, இதற்கான ஒரு வகுப்பு வந்து நீங்க சொன்னதுக்கு பிறகுதான் என்னுடைய மனதுல வந்து தோன்றுகிறது. மெயினா ஒரு விஷயத்தை நம்ம எடுத்து கவனிச்சோம்னா, Right side brain, left side brain ரெண்டு இருக்கிறது. இதுல நம்மளுடைய மெமரி பவர் வந்து பாத்தீங்கன்னா லாங் டைம் ரிஜிஸ்டர்டா இருக்கணும்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ரைட் சைட் பிரைன் நிறைய யூஸ் பண்ணணும்.
ஓகே.
டெம்பரவரியான மெமரி பவர் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா லெஃப்ட் சைட் பிரைன். இன்னைக்கு குழந்தைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா நார்மலான ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் உள்ள குழந்தைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா லெஃப்ட் சைட் பிரைன் தான் ஓவரா ஆக்டிவ் ஆகுது, ரைட் சைட் பிரைன் ஆக்டிவே ஆகல.
ம். இல்லை.
இப்ப நம்மளே நம்ம ஒரு வேலைகளை கவனிச்சு பார்த்தாலும் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரைட் ஹேண்டால எழுதுவோம். ரைட் ஹேண்டால எழுதுனா இது வந்து லெஃப்ட் சைட் பிரைனை ஆக்டிவேட் பண்ணும். லெஃப்ட் ஹேண்டால எழுதுனா ரைட் சைட் பிரைனை ஆக்டிவேட் பண்ணும்.
ரைட் சைட் ஆக்டிவேட்.
ஸோ நம்ம இந்த கையை எதுக்குமே பயன்படுத்தாததினால் நம்மளுடைய ரைட் சைட் பிரைனுடைய ரிஜிஸ்டர் லெவல் ரொம்ப லோவா இருக்கிறது. அப்போ இந்த ரைட் சைட் பிரைனை நம்மளுடைய முன்னோர்கள் ரெண்டு பிரைனையும் ஈக்குவலா எப்படி அமைத்தார்கள் அப்படின்றத ஒரு வகுப்பாக எடுக்கணும் என்ற ஆவல் எனக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் ஒரு தனிப்பட்ட ஜாதகத்தில் குழந்தைகள் அவரவருடைய குழந்தைகள் ஜாதகத்துல எங்க புத பகவான் இருக்கிறார், அதற்கு எப்படி ஒவ்வொருவரும் தனிப்பட்ட முறையில் பரிகாரத்தை மேம்படுத்த வேண்டும், அவர்களுடைய மனநத்திறன் அதிகரிக்கக்கூடிய உணவு வகைகள் என்ன, அவர்கள் நன்றாக கல்வியில் மேம்படணும்னா பிறந்த நட்சத்திரத்திலிருந்து எந்த நட்சத்திர குறியீட்டை படிக்கும் பொழுது முன்வைத்து படித்தால் சிறப்பாக இருக்கும், எந்த இடத்துல படிக்கணும், அந்த படிக்கிற இடம் எந்த அட்மாஸ்பியரா இருக்கணும், அந்த எக்ஸாம் டைம்ல அவங்க என்னென்ன மாதிரியான விஷயத்தை கம்ஃபர்ட்டா யூஸ் பண்ணணும், எந்த கலர் பேனா பென்சில் எல்லாம் கரெக்டா பயன்படுத்தினா அந்த மூளைத்திறன் மேலும் மேம்படும் என்பதை பற்றின ஒரு மணி நேர வகுப்பாக நாம் என்ன செய்கிறோம் அப்படின்னா எடுக்க இருக்கிறோம்.
ம்.
இந்த வகுப்பு வந்து மாலை நேரத்தில் எடுக்க இருக்கிறது. இதுல குழந்தைகளோடு பெற்றோர்கள் இருப்பது அவசியம்.
பெற்றோர்.
ஆனா அந்த குழந்தை கேக்குதுன்னா நிச்சயமா இது மூட நம்பிக்கை இல்லை, இது அறிவியல் பூர்வமான உண்மை என்பதை ஆன்மீகத்தோடு இணைத்து சொல்லக்கூடிய அற்புதமான வகுப்பை ஒரு குறைந்த மிக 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 குறைந்த கட்டணத்தில் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா செயல்முறைப்படுத்தியிருக்கிறேன்.
ம்.
இந்த வகுப்பானது பிப்ரவரி 9ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. மாலை 8 மணியிலிருந்து மேக்சிமம் எனக்கு அவர்கள் நல்ல கம்ஃபர்டான சூனை கொடுத்தா 2 மணி நேர வகுப்பாக கூட இதை நான் என்ன பண்ணுவேன்னா நீடிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். ஸோ 8லிருந்து 10 மணி வரையிலும் கூட நம்ம வந்து ஒத்துழைப்பு கொடுக்கும் பொழுது இதை நம்ம வந்து செயல்முறைப்படுத்தலாம்.
கிளாஸஸ்.
அது வருகையினுடைய நிலையை பொறுத்து அந்த தன்மை மாறுபடும். ஆகையினால் இதை வந்து நீங்க வந்து செயல்முறைப்படுத்திக்கலாம்.
நிச்சயமா குருஜி. ஏன்னா இந்த பதிவு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறது. நேர்கள் பார்த்துட்டு இருக்க நேர்கள் உங்க குழந்தை சின்ன கிளாஸா இருந்தாலும் சரி, போர்டு எக்ஸாமுக்கு அப்பியர் ஆக போறாங்க, 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு, ஏன் கலெக்டருக்கே படிக்கக்கூடிய குழந்தைகளுடைய தாயார் வந்து கண்டிப்பாக இந்த பதிவுல நீங்க சேர்றதின் மூலமாக அவங்க ஏறப்போற வெற்றி படிகளுக்கு இது ஒரு பெரிய ஒரு அடித்தளமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா பொதுவா நம்ம சொல்லக்கூடிய மந்திரம் ஒரு பக்கம் இருந்தாலும் உங்கள் குழந்தை ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த புதனினுடைய குறைபாட்டை குருஜி சொன்ன மாதிரி எந்த சூழ்நிலையில இருந்தா நம்ம ஜெயிக்க வைக்க முடியும் அப்படின்னு தெரியாம தான் நம்ம இத்தனை நாளா தவிச்சிட்டு இருந்தோம். அதற்கான ஒரு அரிய வாய்ப்பு. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க, உடனே உங்களுடைய பதிவுகள் எடுத்துக்கோங்க. வருகிற பிப்ரவரி 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு 8ல இருந்து 10 வரைக்கும் குருஜி குறிப்பிட்ட மாதிரி உங்க குழந்தைகளோட நீங்க அந்த இடத்துல இருக்கிறது இன்னும் விசேஷமாக இருக்கும், குழந்தைகளுக்கு ஈடுபாட்டை அதிகப்படுத்தும். முடியல, வெளியூர்ல வெளிநாட்டுல என் குழந்தைகள் படிச்சிட்டு இருக்காங்க, அவங்களுக்காக நான் அட்டன் பண்ணலாம்னா தாராளமாக அட்டன் செஞ்சு அவர்களுக்கான குறிப்பை எடுத்து அவங்கள ஃபாலோ பண்றதுக்கு நீங்க அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். அருமையான பதிவு குருஜி. ஏன்னா இது எல்லாருமே இந்த எக்ஸாம் டயத்துல எதிர்பார்த்திருக்கிறது. ஏன்னா அடுத்த தலைமுறையை வளர்க்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஒரு அடித்தளமான ஒரு கிளாஸா இருக்கும் அப்படின்னு நம்புறோம். அடுத்த ஒரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி குருஜி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.